வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் சுய உதவி குழு மூலமாக கார்ப்பரேட் பஜார் நடத்துகிறோம். அதாவது திட்ட இயக்குனரோட வழிகாட்டுதலின் பேரில் கார்ப்பரேட் பஜார் நடத்துகிறோம். இதில் வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாமே மகளிரால் அவங்களா உற்பத்தி பண்ணி வச்ச பொருட்கள் தான் இங்கே இருக்குது. அவங்களோட வாழ்வாதாரத்திற்கும் அவங்க பிஸ்னஸில் முன்னேறதுக்கும் நம்ம கவர்மெண்ட் மூலமாக ஹெல்ப் பண்ணி நாங்கள் இங்கே ஸ்டால்ஸ் வச்சுருக்கோம். இது மூலமாக என்ன ஆகுதுன்னா, எங்களோட ப்ராடக்ட்டுக்கான ஒரு மார்க்கெட்டிங் கிடைக்கிது. அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய பஜார்ஸு நடத்திட்டு இருக்காங்க. இது கார்ப்பரேட் பஜார், இதே மாதிரி காலேஜ் பஜார், அதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட் பஜார், அந்த மாதிரி வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷம் எங்களுக்கு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதை நாங்கள் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே மகளிர் மட்டும் மகளிருக்காகவே உற்பத்தி பண்ணுற பொருட்களாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த திட்ட இயக்குனருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கும். வீட்டில் இருந்து பண்ணும்போது அவங்கனால நிறையா பெஸ்டிசைட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே போட முடியாது. ஸோ உங்களுக்கு பொருள் வந்து கொஞ்சம் பியூரிட்டி இருக்கும். அது இல்லாமல் அவங்க குவான்டிட்டி ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். ஸோ அவங்கனால எதுவுமே பெஸ்டிசைட்ஸ் அந்த மாதிரி மற்றபடி எந்த விஷயமும் இருக்காது. சீக்கிரமாகவே அவங்களுக்கு காலியாகிற மாதிரி இருக்கும். மறுபடியும் மறுபடியும் அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ரெகுலராக அது மேனுஃபேக்சர் ஆகிட்டே இருக்கும் அந்த பொருள். இப்போ நாங்கள் வந்து நைட்டி மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். அது எங்கள் சொந்த இதில் தான் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 லேடிஸ் பண்ணிகிட்ருக்கோம். 2 பேர் எம்பவர் பண்ணியிருக்கோம். 2 பேர் வந்து எம்ப்ளாயியாக இருக்காங்க. சேல்ரி கொடுக்குறோம். ஸோ அதுதான்.